Hi friends, welcome to Bharani FODDERS. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த வெரைட்டி வந்து கோ ஃபோர் வெரைட்டி சேர்ந்ததுங்க. நல்லா தூறு கட்டும். இது நம்ம பழைய ரகம். கோ ஃபோர்னால் கோயம்புத்தூர் நாலு அப்படிங்கிற ரகத்தை ஷார்ட் ஃபார்மாக கோ ஃபோர் அப்படிங்கிறாங்க. நம்மக்கிட்ட கோ ஃபைவ்மே இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா தூறு கட்டி வருங்க இந்த கோ ஃபோருங்கிற ரகம். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூவும் வரும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம அறுத்து போடும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. பால் கறவைக்கு நல்லாயிருக்கும். இது பழைய ரகங்க. இது கோ ஃபோருங்கிறது ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாகவே நம்ம மாநிலத்தில் இருக்குது. அதேமாதிரி இந்த கோ ஃபோரில் என்ன ஒரு ஸ்பெஷலாக நல்லா தூறு கட்டுங்க. நல்லா தூறு கட்டும்.
அதே சமயத்தில் நல்லாயிருக்கும்.
இதில் பால் கறவைக்கும் வந்து கட்டை சாகாதுங்க. அதான் ஒரு மெயின். கட்டை இந்த சூப்பர் நேப்பர்லாம் கட்டை சாகிற பிரச்சனை இருக்கும். இதில் வந்து அந்த கட்டை வந்து சாகாதுங்க. இந்த கரணை வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக சேல்ஸ் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிற நண்பர்களை என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ஹார்வெஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மாதங்க. நாற்பத்தஞ்சு நாளில் உங்களுக்கு அறுவடைக்கு ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு கட்டிங்லேருந்து செகண்ட் கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாள் டைம் சொல்கிறோம். அதே ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து, அதாவது நீங்கள் இப்போ தான் கரணை என்கிட்ட வாங்கி போடுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டரை மாதம் பக்கம் ஆகிடுங்க. ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். செகண்ட் கட்டிங், தேர்டு கட்டிங், அதுக்கப்புறம் நம்ம போக போக எல்லாமே பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் கட்டிங் எடுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது கட்டிங்லாம் உங்களுக்கு தூர் இன்னமும் அதிகமாக கட்டுங்க. இதுக்கு வந்து பெருசாக மெயின்டெனன்ஸ் கிடையாது. இது வந்து தமிழ்நாட்டுடைய பழைய ரகம். இதில் இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வந்திங்கன்னா பூ வந்துருங்க. பூ வந்துடும். ஆனால் இது ரொம்ப ஹைட்லாம் வளராது. நம்ம அதுக்குள்ளே இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி போடும்போது நம்மளுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாதுங்க. பால் கறவை நல்லாயிருக்கும். நல்லா தூறு கட்டுங்க. நல்லா தூறு கட்டக்கூடிய ஒரு ரகம் தான் இந்த கோ ஃபோருங்கிற வெரைட்டி. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கோ ஃபோரும் இருக்குது, கோ ஃபைவ் இருக்குது, சூப்பர் நேப்பியர் இருக்குது, குட்டை நேப்பியர் இருக்குங்க. எந்த ரகமாக இருந்தாலும் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்எஸ்ஸில் என்றைக்கு ஆர்டர் கொடுக்குறீங்களோ அன்றைக்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணிடலாங்க.